10 நிமிஷத்தில் போளி செய்யணும்னா நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு ஊற வைக்க, வேக வைக்க, அரைக்க தேவையில்லை. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் பாதி கப்பு கோதுமை மாவு, பாதி கப்பு மைதா மாவு சேர்த்துருக்கேன். கூட மஞ்சத்தூள், உப்பு, நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இலக்கமாக பிசைஞ்சு மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து பேனில் நம்ம மாவு அளந்த அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சமாக ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெல்லம் தண்ணியும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கலந்து நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு மாவும் உருண்டை பிடிச்சிட்டு பூரணம் உள்ளே வச்சு சீல் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக மாவு இருந்தால் அதை எடுத்துடுங்க. பட்டர் ஷீட்டால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு போலி செஞ்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடு படுத்திட்டு போலி சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் வேக விட்டு ரெண்டு சைட்லேயும் நெய் தடவி எடுத்துக்கோங்க. பருப்பு ஊற வைக்காமல், வேக வைக்காமல், அரைக்காமல் 10 நிமிஷத்தில் paruppu poli ரெடி.